ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் தொண்டியில் புதிய அரசு போக்குவரத்து கழக பேருந்து பணிமனை அமைக்கின்ற கருத்துரு அரசின் பரிசீலனையில் உள்ளது.
மாண்புமிகு உறுப்பினர் ராம கருமாணிக்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சருக்கு நன்றி. அதே நேரத்தில் அந்த போக்குவரத்து பணிமனைக்கு இடம் தேர்வு செய்ய முடியாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுது இடமெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த இடத்தை தேர்வு செய்து மாவட்ட நிர்வாகம் துறைக்கு அனுப்பியிருக்கிறதா சொல்லியிருக்கிறார்கள். அது நாங்கள் கடந்த நானே 4 ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை தொடர்ந்து இங்கே வச்சுக்கிட்டு வர்றேன். ஆனால் அந்த பணி இன்னும் தாமதமாயிட்டே இருக்குது. அதை செய்து கொடுப்பீர்கள் என்றால் அதை எவ்வளோ விரைவாக செய்து கொடுப்பீர்கள் என்று தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டது போல அதற்கான இடம் தேர்வு செய்வதில் தாமதம் ஏற்பட்டு மாவட்ட ஆட்சியர் இப்பொழுது அழைத்துள்ளார். இப்பொழுது நிலத்தின் மதிப்பை கேட்டு துறையிலிருந்து மாவட்ட ஆட்சியருக்கு கருத்து கேட்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து கழகத்தின் நிதிநிலை எல்லோரும் அறிந்தது, மாண்பு உறுப்பினர் மாத்திரமல்ல. எனவே நிதிநிலை சீராகின்ற பட்சத்தில் அதை செய்வதற்கு முன்வர நடவடிக்கை எடுக்கப்படும். இன்னொரு புறம் புதிய பணிமனை அமைப்பதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்தும் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்தும் நிதி அளிப்பதற்கு தாங்களும் முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ராம கருமாணிக்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த இடம் என்பது அரசு இடம்தான். அது மேய்ச்சல் புறம்போக்காக இருந்ததை தான் அதை அங்கே தீர்மானம் வச்சு வேறு இடத்துக்கு இடம் கொடுத்துட்டு எடுத்திருக்கிறோம். அதனால் இடம் உடனே எடுக்கிறதுல எந்த பிரச்சனையும் அதில் வராது. அதே நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்தும் கொடுக்கணும்னு அமைச்சர் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் நிதி என்பது நிறையா பணிகள் செய்ய வேண்டிய நிலை இருக்கிறது. அந்த பகுதியிலும் ரொம்ப பின்தங்கிய பகுதியாக இருக்கிறதுனால இருக்கிறது. அதே நேரத்தில் நாங்கள் அந்த பணிமனை முக்கியத்துவம் கருதி நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் நிதியும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதே நேரத்தில் போக்குவரத்து துறை சார்பிலையும் நிதி அதை ஒதுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதை எவ்வளோ விரைந்து அந்த போக்குவரத்து பணிமனையை முடித்து தருவீர்கள் என்று நான் அறிய விரும்புகிறேன். அதே போல் எங்கள் பகுதியில் நிறையா பழைய பேருந்துகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பேருந்துகளை, பழைய பேருந்துகளை புதிய பேருந்துகளாக மாற்றி தருவதற்கு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என்று அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு
அதே போல அந்த போக்குவரத்து பணிமனை புதிதாக அமைக்கப்படும் போக்குவரத்து பணிமனை அமைந்த பிறகு அந்த பகுதிக்கு தேவையான புது வழித்தடங்களை அமைச்சர் அதன் மூலமாக செய்து தர முன் வருவார்களா என கேட்டுக்கொண்டு நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்
இல்ல, நீங்க அதெல்லாம் பணிமனை ஆரம்பிச்ச பிறகு பாத்துக்கலாம். அதுக்கே இன்னும் மெய்க்கால் பிரபுக்கு.
இல்ல, மெய்க்கால் புறம்போக்கு மாத்தியாச்சு, மாத்தி கொடுத்தாச்சு. நம்ம மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் கூட நேரா வந்து இடமெல்லாம் பார்த்தாங்க, பார்த்து எல்லாம் தேர்வு செஞ்சாச்சு.
சரி, நீங்க சரி.
அதை செய்திருவாங்க என கேட்டுக்கொண்டு நம்ம பெண்களுக்கு நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விடியல் பயணம் கொடுத்தது போல ஆண்களுக்கும் நீங்கள் இந்த பேருந்து பயணத்தில் விடியல் பயணம் கொடுப்பீர்களா என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டது போல அந்த பகுதியிலே ஒரு பணிமனை வேண்டும் என்பதிலே மாற்று கருத்திலே தொண்டி ECR சாலையிலே மிக பின்தங்கிய பகுதியில் அமைந்திருக்கின்ற பகுதி. இருந்தாலும் அரசினுடைய நிதிநிலை, போக்குவரத்து கழகத்தினுடைய நிதிநிலை இதெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும். மாண்புமிகு நிதியமைச்சர் அவருடைய அறிவுரை பெற்று அதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல பழைய பேருந்துகளை மாற்ற வேண்டும் என்று மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த அரசு அமைந்த பிறகு இதுவரை 3400 புதிய பேருந்துகள் பழைய பேருந்துகளை மாற்றி அந்த வழித்தடங்களில் இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மாதா மாதம் பேருந்துகள் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வாரத்திலும் புதிய பேருந்துகள் வர வர அங்கங்கே துவக்கி வைக்கப்படுகின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பேருந்துகள் வரும்போது உங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் ஓடுகின்ற பழைய பேருந்துகளும் மாற்றி அமைக்கப்படும் என்ற அந்த உறுதியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்களுக்கு பொறுத்தவரை இலவச பயணம் என்கின்ற அந்த ஆர்வம், உங்களுடைய ஆர்வம் வரவேற்கத்தக்கது. இருந்தாலும் இதுவரை ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கின்றவர்கள் பெண்கள், அவர்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றம் தர வேண்டும் என்பதற்காக தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு விடியல் பயணம், கலைஞர் உரிமை தொகை போன்ற திட்டங்களை தந்து வாழ்க்கையில் சமநிலை வருவதற்கு தந்தை பெரியார் அவர்கள் காட்டிய வழியிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் அரசினுடைய நிதிநிலை சீராகின்ற பட்சத்தில் இவையும் கருத்தில் எடுத்துக் கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் 178 மாண்புமிகு உறுப்பினர் ஆ. கிருஷ்ணசாமி, மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரியிருக்கின்ற இந்த வரதராஜ பெருமாள் திருக்கோயில் என்பது மிக குறுகிய சாலை கொண்ட ஒரு திருக்கோயில். அதுவும் ஒரு கால பூஜை திட்டத்தின் கீழ் நடைபெற்று கொண்டிருக்கின்ற திருக்கோயில். 12 அடி அகலம் கொண்ட சாலைகள் தான் இருக்கின்றது. இவர் திருத்தேர் கேட்ட பிறகு அங்கு ஆய்வினை மேற்கொள்ள சொல்லியிருந்தோம். அந்த ஆய்வின் இறுதியில் 100 ஆண்டுகளுக்கு முன்பு சப்பரத்தேர் பயன்பாட்டில் இருந்தாக சொல்லுகிறார்கள் முன்னோர்கள். ஆகவே உறுப்பினர் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அந்த சாலை வசதிக்கு ஏற்ப ஒரு சப்பரத்தேர் அமைத்து தரப்படும் என்பதை மாண்புமிகு பேரவையின் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கிருஷ்ணசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. மதத்தில் புரட்சி செய்த மகான் ராமானுஜருடைய குருநாதர் திருக்கச்சி நம்பிகள் பிறந்த ஊர் பூந்தமல்லி.
திருக்கச்சி நம்பிகள் தினந்தோறும் பூந்தமல்லியில் விளையக்கூடிய மலர்களை மாலையாக கட்டி காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளுக்கு ராமானுஜரோடு சென்று பூஜித்து வருவது வாடிக்கை. சில காலம் வரதராஜ பெருமாளை தரிசிக்க அவர் போகாத காரணத்தினால் அவர் உடல் உபாதையில் இருக்கிறார் என்பதை தெரிந்து வரதராஜ பெருமாளை சூரிய உதயத்தில் திருக்கச்சி நம்பிகளுக்கு காட்சியளித்தார்கள். அச்சமயத்தில் புஷ்பவல்லி தாயாரும் மல்லிப்பூவிலிருந்து காட்சியளித்தார். அதனால அதுக்கு பூவிருந்தவல்லி என்று பெயர். அப்படிப்பட்ட அந்த புண்ணியஸ்தலமுக்கு அந்த கோயிலுக்கு 69 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து திருத்தேர் அமைப்பதற்காக நிதி வழங்கிய மாண்பு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே கோயிலில் தாராளமாக நிதி இருக்கிறது. 4 ஏக்கர் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் இடம் இருக்கிற காரணத்தினால் அந்த கோயில் சொத்தில் ஒரு திருமண கூடம் கட்டித்தர முடியுமா என்பதை கேட்டு இன்னொரு கேள்வி. அதே நேரத்தில் பூந்தமல்லி ஒன்றியம் திருமணம் ஊராட்சியில் அமைந்துள்ள சித்தர்காடு தாத்தீஸ்வரர் சிவன் கோயிலில் குடமுழுக்கு செய்து 14 ஆண்டுகளாகிறது. அதற்கும் ஒரு குடமுழுக்கு செய்து அந்த கோயில் குளத்தை சீர்திருத்தம் செய்து தர முடியுமா என்பதை மாண்பு அமைச்சரிடத்தில் உங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்தேர் பணி இந்த மாதத்திற்குள்ளாக நல்ல நாள் குறித்து கொடுத்தால் பணிகளை ஆரம்பிப்பதற்கு சட்டப்பேரவை உறுப்பினரோடு சேர்ந்து நானும் செல்ல தயாராக இருக்கின்றேன். திருக்காட்சி நம்பிகள், ஆண்டாள் இருவரும் பிரசித்தி பெற்ற தெய்வங்கள். அவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது இன்றைய ஆன்மீக ஆட்சியினுடைய கடமை என்ற வகையில் திருத்தேருக்கு அந்த திருக்கோயிலுக்கு சொந்தமான 4.64 ஏக்கர் நிலம் இருக்கின்றது. ஏற்கனவே அந்த திருக்கோயிலுக்கு சொந்தமான இடத்தை அரசு எடுத்துக்கொண்டு அதற்கு ஈட்டுத்தொகையாக கொடுத்த 50 கோடி ரூபாயும் வைப்பு நிதியில் இருக்கின்றது. அவர் கோரிய அந்த இடத்திற்கு முதல் இடத்தை பாதுகாப்பதற்காக 60 லட்சம் ரூபாய் செலவிலே அதை சுற்றி பாதுகாப்பு சுவர் கட்டப்பட்டு கொண்டு வருகின்றது. அந்த திருமண மண்டபம் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு அமைத்து தரப்படும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கிருஷ்ணசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புட்லூர் ராமாபுரத்தில் பூங்காத்தம்மன் அங்காள பரமேஸ்வரி கோயில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு பிள்ளை பேறு கிடைக்க பெறாதவர்கள் அங்கே வேண்டினால் பிள்ளை பேறு கிடைக்கும் என்பது ஐதீகமாக லட்சக்கணக்கான பெண்கள் கூடுகிற இடம். அப்படி பிள்ளை பேறு கிடைக்கிற நேரத்தில் வளைகாப்பு நிகழ்ச்சிகள் அங்கே ஒவ்வொரு முகூர்த்த நாட்களிலும் 150லிருந்து 200 பேர் செய்கிறார்கள். அவர்கள் உறவினர்கள் ஒரு 20,000 பேர் கூடுகிறார்கள். அந்த வளைகாப்பு நிகழ்ச்சி செய்வதற்கு போதிய மண்டபம் இல்லை, அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இல்லை. எனவே அந்த அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டியும், அதே நேரத்தில் இந்த மாதம் பங்குனி மாதம் பங்குனி உத்தரத்திற்காக முருகனுக்கு தரிசிக்க பல்லாயிரக்கணக்கான பல லட்சம் பேர் இன்றைக்கு பயணிக்கிறார்கள். தைப்பூசம் அன்றைக்கு பழனி ஆண்டவர் கோயிலில நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கட்டணம் இல்லாமல் தரிசனத்திற்காக 3 நாட்கள் ஏற்பாடு செய்தார். அதுபோல இந்த பங்குனி உத்தரத்திற்கும் அதுபோல முருக பக்தர்களுக்கு இலவசமான தரிசனத்தை தருவாரா என்பதை தங்கள் வாயிலாக அமைச்சரிடத்திலும் கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரிய அந்த அங்காள பரமேஸ்வரி திருக்கோயிலுக்கு ஏற்கனவே நடைபாதை அமைப்பதற்கு 48 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. சீமந்த மண்டபம் அவர் கோரியது போல் பிரசித்தி பெற்ற ஒரு திருக்கோயில். குழந்தை பாக்கியம் வரம் வேண்டி வருபவர்களுக்கு குழந்தை அருள்வதாக ஒரு ஐதீகம் நம்பிக்கை இருக்கின்றது. ஆகவே சீமந்த மண்டபம் ஏற்படுத்தி தரப்படும். பங்குனி உற்சவம் இன்றைக்கு சிவனும் முருகனும் மகிழ்ச்சியோடு எல்லையில்லா ஆனந்தத்தோடு அனைத்து பகுதிகளிலும் பங்குனி உற்சவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பழனி திருக்கோயிலே
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
பங்குனி உற்சவத்தை முன்னிட்டு பழனி ஆண்டவர் திருக்கோயிலில் இலவச கட்டண தரிசனம் ஏற்படுத்தப்படுமா என்றார். அவரது கோரிக்கை ஒன்றாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு 10, 11, 12 ஆகிய 3 நாட்களில் இலவசமாக தரிசனம் செய்வதற்கு கட்டண முறை ரத்து செய்யப்படுகின்றது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பங்குனி உத்தரத்தில் 10 நாட்கள் நடைபெறுகின்ற இந்த திருவிழாக்களில் ஏற்கனவே ஒரு நாளைக்கு 10,000 பேர் என்று அன்னதான திட்டத்தை அறிவித்திருந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு ஒரு நாளைக்கு 20,000 பேர்களுக்கு என்று பங்குனி உத்தரத்துக்கு அறிவிக்கப்பட்டு 2 லட்சம் பக்தர்களுக்கு அன்னதானம் திருக்கோயில் சார்பிலே வழங்கப்படுகின்ற என்ற மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு, எங்கெல்லாம் இறைபக்தியோடு வருகின்ற பக்தர்கள் பசியோடு இருக்கக்கூடாது என்று பசியையும் போக்குகின்ற அன்னதான பிரபு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பழனி திருக்கோயிலுக்கு அன்னதானம் வழங்குவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தங்கமணி.